டிரைவரே இல்லாமல் ஆட்டோமேட்டிக்காகவே கார் ஓடுனா எப்படி இருக்கும்? அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைன்னு சொன்னவங்களுக்கு மத்தியில் அதை நிஜமாக்கி உலகையே திரும்பி பார்க்க வச்ச ஒரு தமிழரை பற்றி உங்களுக்கு தெரியுமா மக்களே? கூகுளுக்கு எப்படி சுந்தர் பிச்சையோ, மைக்ரோசாஃப்ட்டுக்கு எப்படி சத்ய நாதிலாவோ, அதுபோல் டெஸ்லாவுக்கு அசோக் எல்லுசாமி. அசோக் இல்லைனா டெஸ்லாவே இல்லைன்னு உலகின் நம்பர் 1 பணக்காரரான இலான் மஸ்கே போற்றி புகழக்கூடிய அசோக் எல்லுசாமியை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற மக்களே. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமத்தில் பிறந்தவர் தான் அசோக். இவரோட படிப்புன்னு பார்த்தா 2009வது வருஷம் நம்ம சென்னை அண்ணா யூனிவர்சிட்டியில் தான் ECE படித்து முடிக்கிறாரு. பிறகு BHEL assistant இன்ஜினியராக கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குது. நல்ல வேலை, கை நிறைய சம்பளம்னு வாழ்க்கை அமைஞ்சாலும் அசோக்குக்கு என்னவோ ரோபோட்டிக்ஸ் ஃபீல்டில் தான் பெருசாக ஏதாவது சாதிக்கணுங்கிற விருப்பம். அதனால் ஒரு சில மாதத்துலேயே அரசாங்க வேலையை ரிசைன் பண்ணிவிட்டு வேப்கோங்கிற ஒரு அமெரிக்கன் கம்பெனியில் தன்னோட புது கரியரை தொடங்குறாரு. அதுக்கப்புறம் அமெரிக்கா யூனிவர்சிட்டியில் தனக்கு பிடிச்ச ஃபீல்டான ரோபோட்டிக்ஸில் MS பண்ணி முடித்து அங்கேயே வோல்ஸ்வாகன்கிற நிறுவனத்தில் ரிசர்ச் இன்டர்னாக சில மாதம் வேலை பார்க்குறாரு. இந்த சமயத்தில் தான் அசோக்கோட வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகக்கூடிய ஒரு அரிய வாய்ப்பு கிடைச்சிது. நெக்ஸ்ட் ஃபியூச்சரு ஆட்டோ பைலட் தான் சொல்லி வந்த எலான் மஸ்க் ஆட்டோ பைலட் குழு ஒன்று தொடங்க போகிறதா ட்விட்டரில் ட்வீட் போட்டார். அந்த ட்வீட்டை பார்த்த அசோக் உடனே இலான் மஸ்கை அப்ரோச் பண்ணுறாரு. இலான் மஸ்குக்கும் அசோக்கை பிடிச்சி போக டெஸ்லா நிறுவனத்தோட பணியாளராக 2014வது வருஷம் ஆட்டோ பைலட் இன்ஜினியராக சேர்ந்தார் அசோக். AI use பண்ணி டிரைவரே இல்லாமல் ஆட்டோமேட்டிக்காகவே ஓடக்கூடிய காரை மார்க்கெட்டுக்கு எப்படியாவது கொண்டு வந்துடணுங்கிற மஸ்கோட கனவுக்கு உறுதுணையாக இருந்தவர் தான் அசோக். இவர் கொண்டு வந்த புது புது மாற்றங்கள் தான் டெஸ்லாவோட அசூர வளர்ச்சிக்கு மிக முக்கிய காரணமாக அமைஞ்சதுன்னே சொல்லலாம். காலங்கள் போக போக இவரோட அபரிவிதமான திறமையை கண்ட டெஸ்லா நிறுவனம் அசோக்குக்கு அடுத்தடுத்த உயர் பதவிகளை கொடுத்தாங்க. அசோக் இல்லைன்னா டெஸ்லாவே இல்லைன்னு இலான் மஸ்கே பாராட்டுற அளவுக்கு தன்னோட வேலையில் அசத்தி காட்டினாரு அசோக்.
சாதாரண இன்ஜினியராக ஜாயின் பண்ணவர் இன்னைக்கு டெஸ்லாவோட AI software டிவிஷனுக்கு வைஸ் பிரசிடெண்ட்டாக இருக்கார். அதுவும் நம்ம ஊருக்காரங்கும் போது கூடுதல் சந்தோஷம் இல்லை.
உலகத்தோட முன்னணி நிறுவனங்களை வழிநடத்தி வரக்கூடிய தமிழர்களின் பெருமை பட்டியலில் இப்போ அசோக் எல்லுசாமி இணைஞ்சு நம்ம தமிழ் மன்னனோட பெருமையை மேலும் வசத்திருக்காரு. இவரோட வெற்றி பாதை இன்னைக்கு பல இளைஞர்களுக்கு சிறந்த முன்னுதாரண மக்களே.